நம்ம ரெண்டாயிரத்தி எட்டில் இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண கடை இது. அது மக்களுக்கு வந்து ஒரு மலிவாக கொடுக்கணும், வேலை லேபர் அப்படிங்கிறதுனால வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் இருந்து அப்போ இருந்தே ரெண்டு ரூபாய்க்கு தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
என்னென்ன பலகாரம் சார்?
இனிப்பு போண்டா, உளுந்து வடை நாலு ஐட்டம் இருக்குது. இனிப்பு போண்டா, உளுந்து வடை, வெங்காய போண்டா, இது ஒரு நா நாலு பருப்பு வடை, நாலு ஐட்டம் இருக்குது. சாயம் ஆறு ரூபா தான்.
டீ ஆறு ரூபா.
மக்களுக்கு ஒரு இதாக செஞ்சுக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு இது வந்து அப்படியே போய்கிட்டு இருக்கு.
அதே தொழில்
இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன் பெயிண்டரு அவங்க அவங்க வேறு ஒர்க்கர்ஸுக்கு.
ஒர்க்கர்ஸுக்குள்ள மெயின் ஸ்கில்டு ஒர்க்கருக்குள்ளது
மற்றபடி இதில் ஒன்றும் பெருசாக நம்ம எதையும் கொண்டு போகிறது கொண்டு போகிறது இல்லை.
எதிர்பார்க்கலாம்.
ஏதோ ஆனங்கிறனால மக்களுடைய இதுக்கு நாலு பேர் ஓகே அப்படின்னு சொல்லி ஒரு துவா பண்ணுவாங்கல்ல, அந்த ஒரு இதுக்கு அப்படி போய்க்குது.
ஒரு இதில் லாபம்னா இப்போ எவ்வளோ தான் கிடைக்கும்?
லாபம் அப்படிங்கிறதுலாம் பெருசாக ஒரு ஆள் சம்பளம் என்ன அரை நேரத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி இன்றைக்கி உள்ள விலைவாசிங்கிறது விலைவாசிலையும் போடுறோங்கிறது நம்ம மக்களுக்கு ஒரு இதாக எடுத்துக்கணுமே தவிர லாபம் அப்படிங்கிறது இல்லை. மிஞ்சி போனால் ஒரு ஆள் சம்பளம் எடுக்கலாம். நம்ம கடை கடை தான் மூணு மணி தான் டைம் சொல்கிறேன்ல உங்களுக்கு. அரை நேரத்துக்கு கடை இன்றைக்கி உள்ள லாபம் எப்படி, லேபருக்கு என்ன சம்பளமோ அந்த சம்பளம் அது கிடைச்சா போதும், ஓகே கடவுளுக்கு சுக்குரு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்க வேண்டியது.
உங்களுக்கு இதை விட கொஞ்சம் விலையை கூட்டுவோம், சைஸை பெருசாக்குவோம்.
ஆஹா, அதுக்கு உள்ள டைமும் இது கிடையாது. ஏன்னு கேட்டால் வந்து வந்து அதாவது நேமு எடுக்கிறது ரொம்ப பெருசு, பேர் வாங்குறது ரொம்ப பெரிய விஷயம். என்ன சொல்கிறீங்க? பேர் வாங்குறதுங்கிறது ரொம்ப பெரிய பெரிய. இதுக்கப்புறம் கூட்டி நம்ம அந்த பேரை உடைச்சமாக்கு இப்போ தான் உங்களுக்கு என்ன சொன்னேன், வேர்ல்டு லெவலில் நீங்கள் அமெரிக்காவிலேருந்து ஒரு பார்சலை போட்டுட்டு வீட்டுக்கு ஒரு ரெண்டு ரூபா போனால் கிடைக்கிறேன்னு ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னால் வேர்ல்டு லெவலில் தானே இது பூரா.
கீழக்கரை கீழக்கரை நுழைஞ்சியலாங்க.
ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் மட்டும் போவா இல்லை. அப்போ வேர்ல்டு லெவலில் நம்ம ஃபே ஃபேமஸாக இருக்க சொல்ல திருப்பி நம்ம கூட்டணுங்கிற எண்ணம் இல்லை. கிடைச்ச வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் ரைட் ஓகே அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்கு.
கீழக்கரை கீழக்கரை நுழைஞ்சாலே உங்களுக்கு ரெண்டு ரூபா போண்டா கடந்தாங்க.
நீங்கள் எங்கே வேண்டாலும் சொல்லலாம்.
ஆட்டோ என்ன சின்ன பிள்ளைகிட்ட கேட்டாலும் சொல்லுது.
அதான் சொல்லலை, ரெண்டாயிரத்தி எட்டில் இருந்து இதை வந்து ஒரு பணியாக வந்துக்கிட்டு எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
விலையை கூட்டவே மாட்டேங்க.
குட்டுறதுன்னு இனிமேல் அதான் சொல்ல, இனிமேல் அபிப்பிராயம் இல்லைன்ட்டு இல்லை, இதுக்கு மேலேயா போக போகுது. நூற்றி எண்பது ரூபாய்க்கு வெங்காயம், துருக்கி வெங்காயம் வித்தாச்சே அப்போது போட்டோம் நம்ம. நான் உள்ளே நுழையும் போது பால் பன்னிரெண்டு ரூபா, இன்றைக்கி பால் எவ்வளவு? எழுபத்தஞ்சு ரூபா. லாபம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சா, நான் பணம் சம்பாதிக்கணும்னு நினச்சி தான் எப்படியும் போட்டிருக்கலாம். அஞ்சு ரூபா ஆறு ரூபாய்க்கு மற்ற கடை மாதிரி போட்டிருக்கலாம். கிடைச்ச வரைக்கும் ஓகே, கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு போய்கிட்டு இருக்க வேண்டியது.
நாலு ஆறு
ஐம்பது ரூபாய்க்கு அது மட்டும் போதும்.
இது மட்டும் வருமோ?
ஆ நம்ம வந்து இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமாக வாங்கிட்டு இருக்கோம். இங்கே கீழக்கரைக்குள்ளே வேலை பார்க்கையில மட்டும் இங்கே எங்கேயுமே வாங்க விட மாட்டோம். நம்ம ரெண்டு ரூபா கடையே அனுப்பி விட்ருவோம். இந்த அட்ரஸ்ஸே நமக்கு சொல்கிறது ரெண்டு ரூபா போண்டா கடைன்னு தான் நம்ம சொல்லி அனுப்புவோம். அனு அனுப்பி விடையில நம்ம பையில பத்து பேர் வந்து நேராக வாங்கிட்டு வந்துடுவாங்க. பத்து பேரில் யார் வேணாலும் அனுப்பி விட்டு வாங்க விடுவோம். இது வரைக்கும் ஆனால் எந்த ஒரு பஞ்சாயத்தோ பிர பிரச்சனையோ எதுவுமே வந்ததில்லை. நீட்டாக கொடுத்து அனுப்பி விட்றாப்புல. அதனால் நம்ம இங்கே தான் அனுப்புறது ரெகுலராக.
நீங்க கன்ஸ்ட்ரக்ஷன்
ஆமாங்க, நம்ம வெல்டிங் ஒர்க்கில் இருக்கோம். ஆமாம், மலிவாண்டா கீழக்கரைக்குள்ள சரௌண்டிங் கீழக்கரை ஃபுல்லாகவே இங்கே தான் ரெண்டு ரூபா, வேறு எங்கேயுமே இல்லை.
கிடைக்கும்.
எல்லாம் ஆறு ரூபா, ஏழு ரூபா, எட்டு ரூபா, கடையை பொறுத்து ரேட்டு வச்சுருக்காங்க. இவர் சிம்பிளாக நீட்டாக நடத்திட்டு இருக்காப்புல, எந்த பஞ்சாயத்து இல்லை, நீட்டாக கொடுக்குறாப்புல. இந்த இப்போ நான் டீ சாப்பிட்டுட்டு இருக்கேன்ல, இது ஆறு ரூபா தான் இந்த டீ. நீ என்ன நினச்சாலும் பார்சல் முப்பது ரூபாய்க்கு வாங்கினோம்னா நாலு அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு கொடுத்துட்றாப்புல. வெளியில் பார்சல் முப்பது ரூபாய்க்கு வாங்கினோம்னா ரெண்டு பேர் சாப்பிட முடியும். இங்கே வாங்கினா அஞ்சு பேர் சாப்பிட்லாம்.
இப்போ பத்து ரூபாய்க்கு ஒரு டீயும் ரெண்டு வடையும் சாப்பிடலாம்.
ஆமாம், தாராளமாக ரெண்டு வடை ஒரு டீ சாப்பிட்டா பத்து ரூபா தான். ஆனால் கூட இந்த கொஞ்சம் உடம்பு முடியாத ஆளுக்கெல்லாம் வந்தாங்கன்னா கூட ரெண்டு போண்டா மூணு போண்டா கையிலே கொடுத்து விடுவாப்புல. அது கணக்கெல்லாம் பார்க்க மாட்டாப்புல. அந்த விஷயத்தில் வேறு பாராட்டலாம்.
நாலு ஏழு ஏழு மூணு பத்து. வேற?
அது இந்த கடை ரெண்டு ரூபாயா விற்கணும், ஆறு ரூபாய்க்கு டீ போடணும்னு சொன்னது எங்களுக்கு சொந்த ஐடியா மட்டும் இல்லை. இந்த கடையை ஆரம்பித்தது வந்து இவர் ஓனருடைய தாப்பனார் தான் ஆரம்பித்தார். அவர் ஆரம்பிக்கும் போது சொன்னது தான், நீங்கள் ரொம்ப பெருசாகலாம் ஒன்றும் லாபம் எதிர்பார்க்க தேவையில்லை, உங்கள் ரெண்டு பேரும் சம்பளம் கிடைச்சா போதும், வாடகை அது மட்டும் கொடுத்தா போதும்னு சொன்னார். இப்போ அவர் ரிட்டையர்ட் ஆகிட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷமாக தான் வீட்டில் இருக்கார். அவர் என்ன சொன்னாரோ அதை நாங்கள் இப்போ ஃபாலோ பண்ணுறோம். அவர் கண்ணுக்கு அப்புறமா அவ்வளோதான் ஃபாலோ பண்ண முடியாது, அதை மாற்றுறதுக்கு ஒரு சேஞ்சு கிடையாது. இதே விலை தான். இந்த இதில் இந்த பதினெட்டு இருபது இருபது வருஷ காலத்துக்குள்ளே எவ்வளோ விலைவாசிகள் ஏற்றங்கள் தாழ்வு குறையுது, கூட தான் செஞ்சு தவிர ஒன்றும் குறையெல்லாம் இல்லை, ஒரே மாதிரி போகுது. எங்கள் ரெண்டு பேருக்கு சம்பளம் கிடைச்சா போதும், அவ்வளோதான்.